அப்போ ஃபஅலுக்கு ஃபஅல் என்று பெயர் வைக்கப்பட்ட காரணம் அந்த ஃபஅல் ஆகிறது எதுல தான் உருவாச்சு? மஸ்தரில் இருந்துதான் உருவானது. அந்த மஸ்தரையே ஃபஅலுக்கு எப்படி பேர் வச்சிருந்தாங்கம்மா? ஃபஅலுன்னு என்ன செய்யறாங்க? பேரா வச்சிருக்காங்க. அழகுதான். அதான் என்ன செய்யறாரு? யுசம்மல் ஃபஅலு, பாருங்க, யுசம்மல் ஃபஅலு, ஃபஅல் என்பதற்கு ஃபஅலன், ஃபஅல் என்று பெயர் வைக்கப்பட்ட காரணம் எல்லாம் பி இஸ்மி அசுலிஹி. பி இஸ்மி அசலிஹின்னா என்ன அர்த்தம்? இந்த மஸ்தர் தான் அசல். மஸ்தர் தான் என்னமா? அசல்னா அடிப்படைன்னு அர்த்தம். இந்த மஸ்தரிலிருந்து தான் எல்லா வகையான ஃபேலும் என்ன செய்யும்? உருவாகும். அப்ப ஃபேலுகளுக்கெல்லாம் அசலாக இருக்கக்கூடிய அந்த மஸ்தர், மஸ்தர் தான் என்னமா? ஃபஅல், ஃபஅலுன். மஸ்தராக இருக்கக்கூடிய அந்த இஸ்மையே ஃபேலுக்கு நாம் என்ன செஞ்சிட்டோம்? பெயராக சூட்டி விட்டோம் அப்படின்னு என்ன செய்யறாங்க? சொல்றாங்க. இன்னொருக்கா பாருங்க, யுசம்மல் ஃபஅலு ஃபஅலன், ஃபஅல் என்பதற்கு ஃபஅல் என்று பெயர் வைக்கப்பட்டது ஏனென்றால் பி இஸ்மி, பி இஸ்மி அசுலிஹி, அசுல் அப்படின்னா அடிப்படைன்னு அர்த்தம். ஹி வந்து ஃபஅல், ஃபஅல் உடைய அடிப்படை உடைய இஸ்மை கொண்டு ஃபஅலுக்கு ஃபஅல் என்று பெயர் வைக்கப்பட்டது. வகுவ, இந்த ஹுவ வடியில இருந்து அசலை பார்த்து மீட்டுங்கம்மா. ஹுவல ஒரு லமீர் போடுங்க, அதே லமீரை அசல்ல போடுங்க. ஹுவ அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஃபஅல் உடைய அடிப்படையாகிறது அல் மஸ்தரு, எதுவாக இருக்கும்? மஸ்தராக இருக்கும். லி அன்னல் மஸ்தர, லி அண்ணன் படிக்கணும். லி அன்னல் மஸ்தர, இந்த லீக்கு வந்து ஏனென்றால் அப்படின்னு அர்த்தம். ஏனென்றால் அண்ணவுக்கு என்னமா அர்த்தம்? நிச்சயமாக, நிச்சயமாக மஸ்தர் ஆகிறது. ஹுவ, அந்த மஸ்தர் தான் ஃபஅலுல் ஃபாயிலி ஹகீகத்தன், பூர்வீகத்தில், ஹகீகத்னா யதார்த்தத்தில் அர்த்தம், யதார்த்தத்தில் செய்யக்கூடியவனின் செயலாக இருக்கும். மஸ்தர் ஆகிறது ஹுவ ஃபஅலுல் ஃபாயிலி ஹகீகத்தன். ஹகீகத்னா உண்மையில் அர்த்தமா? உண்மையில் செய்யக்கூடியவனின் செயலாக இருக்கும். இங்க பாருங்க, இப்ப வந்துமா லாரிப் அப்படிங்கிற, லாரிப்னா என்ன அர்த்தம்? அடிக்கக்கூடியவன். இப்ப இவன்ட்ட என்ன செயல் இருக்குது? அடித்தல். அப்படிதானம்மா? லாருபோன், லர்புன் அப்படிங்கிற செயல் யார்கிட்ட இருக்குதோ அவனுக்கு தான் நம்ம என்ன செய்வோம்? அரபில லாரிபுன்னு சொல்லுவோம். விளங்குதா? ஒரு ஆள் அக்கில், அக்கில்னா என்ன அர்த்தம்? சாப்பிடுதல். இந்த சாப்பிடுதல் அப்படிங்கிற செயல் யார்கிட்ட இருக்குதோ அவனுக்கு நாம என்ன செய்வோம்? ஆக்கிலுன், சாப்பிடக்கூடியவன். அப்போ செய்யக்கூடியவனின் செயல், செயலை எது குறிக்குமோ அதுதான் அசல். இதுதான் அசல்.
இப்ப கிதாப்ல பாருங்க, நான் சொல்றேன் பாருங்க. அண்ணல் மஸ்தர, இங்க பாருங்க, இந்த மஸ்தர் ஆகிறது லர்புன் அக்குலுன் அப்படிங்கிற மஸ்தர் ஆகிறது ஹுவ, இந்த மஸ்தர் ஆகிறது ஃபஅலுல் ஃபாயிலி. இந்த இவன் தான் ஃபாயில், லாரிப்னா அடிக்கக்கூடியவன். இந்த அடிக்கக்கூடியவனின் செயலாக இருக்கும். லாரிப்ட என்ன செயல் இருக்குது? அடித்தல் அப்படிங்கிற செயல் இருக்குது. ஆக்கில்ட்ட என்னமா செயல் இருக்குது? அக்கில், சாப்பிடுதல் அப்படிங்கிற செயல் இருக்குது. அப்ப செய்யக்கூடியவனின் செயல் செயல்தான் பூர்வீகமாக இருக்கும். பாருங்கள், அண்ணல் மஸ்தர, மஸ்தர் ஆகிறது ஹுவ, அந்த மஸ்தர் தான் ஃபஅலுல் ஃபாயில். இங்க பாருங்க, ஃபஅலுல் ஃபாயில் செய்யக்கூடியவனின் செயலாக இருக்கும். இவன் தான் செய்யக்கூடியவன். இவன் என்ன செயல் இருக்குது? லர்புன் அப்படிங்கிற செயல். இப்ப நசர நாசிர் இருக்குது. நாசிர் என்ன அர்த்தம்? உதவி செய்பவன். இவன் என்ன செயல் இருக்குது? நசுருன், உதவி செய்தல் அப்படிங்கிற செயல். அப்ப செய்யக்கூடியவனின் செயல் இதுதான். இதையே நம்ம ஃபேலுக்கு என்ன செஞ்சிட்டோம்? ஃபேல் என்று பெயர் வைத்தோம். இன்னொருக்க வாசிக்கிறோம் பாருங்க. சம்மல் ஃபெஅலு, ஃபெஅல் ஆகிறது பெயர் வைக்கப்பட்டது ஃபஅலன், ஃபஅல் என்று பெயர் வைக்கப்பட்டது. தி இஸ்மி அசலிஹி, அந்த ஃபஅலுடைய பூர்வீகமா பூர்வீகத்தினுடைய இஸ்மை கொண்டு. ஃபஅலுடைய பூர்வீகமே மஸ்தர் தான். அந்த மஸ்தர் ஃபஅல என்பதிலிருந்து ஃபஅலுன் என்றும், லரப என்பதிலிருந்து லர்புன் என்றும், நசர என்பதிலிருந்து நசுருன் என்றும் என்ன செய்யும்? வரும். வகுவல் மஸ்தரு, அந்த ஃபஅலுடைய பூர்வீகம் என்னதுமா? அதுதான் மஸ்தர். லி அன்னல் மஸ்தர, நிச்சயமாக மஸ்தர் ஆகிறது ஹுவ, மஸ்தர் தான் ஃபஅலுல் ஃபாயிலி, செய்யக்கூடியவனின் ஒரு செயலாக இருக்கும். ஹகீகத்தன், உண்மையில். ஏமா லாரிபிட்ட வந்து உதவி செய்தல் அப்படிங்கிற தன்மை இருக்குமா? இருக்காது. ஆக்கில்ட்ட வந்து லர்புங்கிற செயல் இருக்குமா? இருக்காது. ஆக்கில்ட்ட வந்து அக்கில் இருக்கும். லாரிபிட்ட வந்து லர்பு இருக்கும். நாசிர்ட்ட வந்து என்ன இருக்கும்? நசுருன் என்பது என்ன செய்யும்? இருக்கும். அப்ப மஸ்தர் தான் செய்யக்கூடியவனின் செயலாக இருக்கும் உண்மையில். ஹத்துல் ஹர்ஃபி, ஹர்ஃபுக்கு விளக்கம். கலிமத்துன், அது எதனுடைய பங்குதாமா? கலிமாவுடைய பங்குதானமா? கலிமத்து.
ததுல்லு அந்த கலிமா அறிவிக்கும், அலா மஅனன் ஃபீ நப்சிஹா கிடையாது. ஏன்னா ஹர்ஃபுக்கு என்ன கிடையாமா? தனிப்பட்ட முறையில பொருள் கிடையாது. மற்றதோடு சேர்ந்து வரும் பொழுதுதான் அதுக்கு என்ன இருக்கும்? பொருள் இருக்கும். அதான் ததுல்லோ அந்த கலிமா அறிவிக்கும், அலா மஅனா ஒரு பொருளின் மீது அறிவிக்கும், ஆனா ஃபீ கைரிகா தன் அல்லாத ஒன்றில் உள்ள பொருளின் மீது என்ன செய்யும்? அறிவிக்கும். போட பாருங்க, பாருமா, அலா என்பதற்கு மீது, மீதுன்னு அர்த்தம் இப்போ வராது. இப்ப என்ன செய்யணுமா? அலஷஜரி என்ன அர்த்தம் இப்போ? மரத்தின் மீது. இந்த அலாவோடு சேர்ந்தாதான் இந்த அலா என்பதுக்கு என்ன அர்த்தம் வரும்? மீதுங்கிற அர்த்தம் வரும். இந்த ஷஜருங்கிற வார்த்தையை நம்ம எடுத்துட்டோம்னா மீதுங்கிற அர்த்தம் என்ன செய்யாது? அப்ப ததுல்லு இந்த அலா என்ற ஹருப்பா ஹருப்பாகிறது ஒரு மானாவின் மீது அறிவிக்கும், தனக்குரிய மானா அல்ல. அலா என்பதற்கு ஷஜர் இல்லாமலே மீதுங்கிற அர்த்தம் என்ன செய்யாது? வராது. ஃபீ கைரிகா இந்த அலா அல்லாத வேறு ஒன்றின் மீது உள்ள பொருளின் மீது என்ன செய்யும்? அறிவிக்கும். அப்ப அலஷஜரி, இங்க பாருங்க, அலல் பைத்தி வீட்டின் மீது, அலசதகி முகட்டின் மீது. அப்ப அலாவுக்கு பின்னால வேறு ஒரு பெயர் சொல் வந்தால்தான் இந்த அலா என்பதுக்கு என்ன அர்த்தம் வரும்? மீதுங்கிற அர்த்தம் வரும். இந்த ஹர்ஃபுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லுவாங்கம்மா. இங்க பாருங்க, கலிமத்துன், அது ஒரு கலிமா. லா ததுல்லோ அலா மஅனன் ஃபி நப்சிஹா. இதுக்கு என்னமா அர்த்தம்? கலிமா ஹர்ஃப் என்பதாகிறது ஒரு கலிமாவாக இருக்கும். லா ததுல்லோ அந்த கலிமா அறிவிக்காது, அலா மானன் ஃபி நப்சிஹா தனக்குரிய பொருளின் மீது என்ன செய்யாது? அறிவிக்காது. அடுத்து பாருங்க, பல், பல்னா மாறாக அர்த்தம். ததுல்லோ அந்த கலிமா ஹர்ஃப் என்ற கலிமா அறிவிக்கும், அலா மஅனா ஃபீ கைரிஹா தன் அல்லாத மற்றொன்று மற்றொன்று மானாவின் மீது என்ன செய்யும்? அறிவிக்கும். அப்ப அலா என்பதற்கு மீதுன்னு அர்த்தம் வர்றதா இருந்தா பின்னால ஷஜரு, பைத்து, சதஹு அப்படிங்கிற ஒரு இஸ்மை என்ன செய்யணும்? கட்டாயம் வரது. இல்லை என்றால் என்ன செய்யாது? மானாவின் மீது அறிவிக்கவே செய்யும். பாருங்க, ஹத்துல் ஹர்ஃபி, ஹர்ஃபுடைய விளக்கமாகிறது கலிமத்துன், அது ஒரு கலிமாவாக இருக்கும். ததுல்லு அலா மஅனன் ஃபீ கைரிகா தன் அல்லாத ஒரு மானாவின் மீது அது அறிவிக்கும். ஹஸ்பு அவ்வளவுதான், ஹஸ்புக்கு அவ்வளவுதான் சொல்றாங்க.
இஸ்ம மாதிரி ஃபேல் மாதிரி. இஸ்ம சொன்ன உடனே ஒரு பொருள் வந்துடும், ஆனா காலம் இருக்காது. ஃபேல் சொன்ன உடனே ஒரு பொருள் வந்துடும், ஆனால் என்ன இருக்கும்? காலம் இருக்கும். ஆனா ஒரு ஹர்ஃபை சொன்னால், அல் பாவுன்னு சொன்னாலும் சரிதான், மின்னு சொன்னாலும் சரிதான், ருப்ப சொன்னாலும் சரிதான், அந்த ருப்ப அலா ஹத்தா அதற்கென்று தனிப்பட்ட முறையில் பொருளே கிடையாது. இந்த ஹத்தாவுக்கு பின்னால, ருப்பவுக்கு பின்னால, அலாவுக்கு பின்னால, மின்னுக்கு பின்னால, ஃபீக்கு பின்னால ஒரு பெயர் சொல் வரும் பொழுதுதான் அந்த ஹர்ஃபுகளுக்கு என்ன செய்யும்? அர்த்தமே வரும். அதான் தது கலிமத்துன் ததுல்லு அலா மஅனன் ஃபீ கைரிஹா, தன் அல்லாத வேறு ஒரு மானாவின் மீது அது அறிவிக்கும். ஃபஹஸ்பு, அவ்வளவுதான். நஹ்வு மின், மின்னு படிக்கணுமா? மின் ஜாரு மின். இந்த மின்னுக்கு என்ன அர்த்தம் வரும்? ஆ, தனியா சொன்னா அர்த்தம் வராது. மற்றதோடு சேர்த்து சொன்னால் இந்த மின்னுக்கு வந்து ஆரம்பம் அப்படிங்கிற அர்த்தம் என்ன செய்யுமா? வரும். பாருங்க, மின்னுக்கு வந்து அர்த்தம் கிடையாது. இப்போ ஒரு ஆள் சொல்றாரு மினல் பைத்தி அப்படிங்கிறார். இப்ப என்ன அர்த்தம்? வீட்டிலிருந்து நான் புறப்பட்டேன். இலல் மதரசத்தி, எங்கே? மதரசாவின் பக்கம். இப்ப அங்க வந்து நம்ம லெட்டர் போடும்போது என்ன செய்வோமா? டூ அட்ரஸ் போடுவோம் தெரியுமா? டூ வந்து இலா, இது வந்து ஃப்ரம். எங்க இருந்து புறப்படுதோ அது என்னதுமா? From address. எந்த ஊருக்கு போகுதோ அது என்னதுமா? To address. அரபு நாடுகள்ல வந்து அட்ரஸ் எழுதும் மூலமா போற அட்ரஸ் இப்படிதான் போடுவாங்க, இலா அப்படின்னு போட்டு பின்னால என்ன செய்வாங்க? அட்ரஸ் எழுதுவாங்க. எங்க இருந்து லெட்டர் போடுதாங்களோ அங்க வந்து மின்னு போடுவாங்க. அப்ப மின்னு வந்து என்னதுமா? புறப்படும் இடம். இலா வந்து என்னதுமா? சேரும் இடம். அப்ப மினல் பைத்தி இங்க பாருங்க, ஹரஜித்து என்ன அர்த்தம்? நான் வெளியேறினேன். மினல் பைத்தி எங்க இருந்து? அப்போ நம்முடைய பிரயாணம் எங்கிருந்து ஆரம்பமாகுது? வீட்டில இருந்து. அப்ப ஆரம்பம், ஆரம்பம்ங்கிறது அரபில இப்திதாவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்திதா, மின் வந்து இப்திதான் படிச்சிருக்கீங்களா? ஆரம்பத்தை காட்டும். இலா வந்து பக்கம், மதரசாவின் பக்கம் நான் சென்றேன். இதுக்கு வந்து அரபில இன்திகாவுன். இன்திகானா என்ன அர்த்தம்? முடிவுன்னு அர்த்தம். அப்ப மின் வந்து இப்திதாவை காட்டும், ஆரம்பத்தை காட்டும். இலா வந்து என்ன செய்யும்? முடிவை காட்டும். இந்த ஆரம்பம் முடிவுனா எப்பதான் வரும்? மின்னுக்கு பின்னால என்ன செய்யணும்? எங்க இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோமோ அந்த பெயர் சொல்ல போடணும். இலாவுக்கு வந்து எப்ப முடிவுன்னு அர்த்தம் வரும்? எங்க போய் நம்ம சேர்றோமோ அந்த இடத்த என்ன செய்யணும்? பின்னால போடணும். விளங்குதா? பாருங்க, மின் நஹ்வு மின் என்பதை போன்று.
கல் பசரத்தி. அப்ப இன்ன மானாகா, இந்த மின் என்பதின் பொருளாகிறது. ஹா வந்து மின்ன பார்த்து மேலுதுமா? ஹான்னா என்ன அர்த்தம்? அதன் பொருளை எதன் பொருள்? மின்னுடைய பொருளாகிறது. அல் இப்திதாவோ, இப்திதா என்பதாக இருக்கும். இப்திதானா ஆரம்பம், ஆரம்பம் என்பது பொருள். வ மின், மின் என்பதாகிறது. லா ததுல்லு அலைஹி, இந்த அலைகளை ஒரு நம்பர் போட்டுக்கங்கம்மா, அதை இப்திதால போட்டுக்குங்க. இந்த மின் என்பதாகிறது ஆரம்பம் என்பதின் மீது அறிவிக்காது. எப்பவே தவிர இல்லா பஅத திக்ரி மா மின்ஹுல் இப்திதாவு. நல்லா கவனிச்சு பார்க்கணுமா? வ மின் லா ததுல்லு, பேரா போடுங்கப்பா. லா ததுல்லு அலைஹி இல்லா பஅதன் படிக்கணும். பஅத திக்ரி மா மின்ஹுல் இப்திதாவு. வ மின் லா ததுல்லு அலைஹி இல்லா பஅத திக்ரி மா மின்ஹுல் இப்திதாவு. இந்த அலைஹில ஒரு நம்பர் போட்டுக்குங்க, அதே நம்பர்ல இப்திதால போடுங்க. இப்ப பாருங்க, மின் என்பதாகிறது லா ததுல்லு அலைஹி. ஏமா மின் என்பதை சொன்ன உடனே ஆரம்பங்கிற அர்த்தம் வருமா? வராது. எந்த ஊர்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோமோ அந்த ஊரை என்ன செய்யணும்? மின்னுக்கு பின்னால போடணும், சேர்க்கணும். அமர் இலா என்பதற்கு இலா என்பதை சொன்ன உடனே போய் சேர்ற இடம் வந்துடாது. நம்ம எந்த ஊர்ல போய் சேர்றோமோ அந்த ஊர் பேரை என்ன செய்யணும்? இலாவுக்கு பின்னால சேர்க்க வேண்டும். அதைத்தான் அவர் சொல்றாரு அரபில, மின் என்பதாகிறது லா ததுல்லோ அலைஹி, ஆரம்பம் என்பதின் மீது அறிவிக்காது. எப்பவே தவிர இல்லா பஅத, பாதன பின்னால் அர்த்தம், இல்லான தவிரன்னு அர்த்தம். இப்ப சேர்த்த அர்த்தம் வைங்க, இல்லா பஅத திக்ரி, திக்ர்னா கூறுதல், தக்கரனா கூறினான், தக்கர எதுக்குரு திக்ருன், இல்லா பஅத திக்ரி மா மின்ஹுல் இப்திதாவு, ஆரம்பம் எதிலிருந்து உண்டாகுமோ, மா மின்ஹுனா எதிலிருந்து உண்டாகுமோன்னு அர்த்தம் எழுதி வச்சுக்கோங்கப்பா.
ஆரம்பம் எதிலிருந்து உண்டாகுமோ அந்த ஒன்றை கூறிய பின்னாலேயே தவிர. அப்ப மின் என்பதற்கு ஆரம்பம் அப்படிங்கிற மானா வர்றதா இருந்தா மினல் பைத்தி, பைத்திங்கிறத நம்ம என்ன செய்யணும்? பின்னால சேர்க்க வேண்டும். அது மாதிரி முடிவு என்பது இலாவுக்கு பொருள் வருவதாக இருந்தால் இலல் மதரசத்தி, மதரசாங்கிறதை சேர்க்கணும். அல்ல இலல் மஸ்ஜிதி, மஸ்ஜிதுங்கிறத நம்ம என்ன செய்யணும்? சேர்க்க வேண்டும். அப்ப இல்லா பாத திக்ரி மாமின்குள் இபதிதா, எந்த ஊரில் இருந்து ஆரம்பம் உண்டாகுமோ அந்த ஊரை கூறிய பின்னாலேயே தவிர. இந்த மாமா, இந்த மான் வருதுலமா மாமின்னு கொண்டு அந்த மாவுக்கு வந்து ஊர் அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். அந்த ஊரை கூறிய பின்னாலேயே தவிர. கல் பசரத்தி, பசரான் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குமா அரபு நாடுகள்ல, அதுதான் உதாரணம் சொல்லுவாங்க. கல் பசரத்தி, பசரா என்ற ஊரை போன்று. மசலன் உதாரணமாக, ஃபி கவுலிக்க உன்னுடைய சொல்லில், உன்னுடைய சொல்லில் வரக்கூடிய பசரா என்பதை போன்று. உன்னுடைய சொல் என்னது? சிர்து மினல் பசரத்தி. பாருங்க போர்டுல பாருங்க, சிர்து சாரண சென்றான்மா. பாருங்க, சார சாரண சென்றான். சார என்பது சர்வு செய்யுங்க. சார சாரா சாரு சாரது சாரத்தா சிர்ன எப்படி படிக்கணும்? இப்ப சின்னங்க சிறப்பு செய்யுங்க. சின்ன சிறுத்த சிறுத்துமா சிறுத்தும், சிறுத்தி சிறுத்துமா சிறுத்துன்ன சிறுத்து. சாரண சென்றான், சிறுத்துனா நான் சென்றேன். பாருங்க மினல் பசரத்தி, பசரா என்ற ஊரிலிருந்து நான் சென்றேன். இலல் கூஃபத்தி, கூஃபாங்கிறது ஒரு ஊர். எந்த ஊருக்கு நான் சென்றேன்? கூஃபாவிற்கு சென்றேன். இப்ப ஆஷிகா சொல்லுங்கவா, புறப்பட்டது எந்த இடம்? புறப்பட்டது எந்த இடமா? நாமே மட்டும் கூடாது. ஆஹ் பசரா தான் ஆரம்பம். போய் சேர்ந்த இடம் எது? கூஃபா. அப்ப மின் என்பது ஆரம்பத்தை காட்டுகிறது. இந்த பசரா என்ற ஊரை கூறிய பின்னாலேயே தவிர. இலா என்பது முடிவை காட்டுகிறது. கூஃபா என்ற ஊரை கூறிய பின்னாலேயே தவிர. ஒருத்தர் சொல்றாரு, பசராவையும் சொல்லல கூஃபாவையும் சொல்லல, சிர்த்து மின் இலா அப்படிங்கிறாரு. இப்ப யாருக்காச்சும் விளங்குமா? ஏதாச்சும் விளங்குமா? எங்கிருந்து புறப்பட்டாரு, எங்க போய் சேர்ந்தாரு, யாருக்கு என்ன செய்யாதுமா தெரியும். அப்ப மின் என்பதற்கு ஆரம்பம் பொருள் வருவதா இருந்தா எங்க புறப்படுறாரோ அந்த ஊர் பேரை சொல்லணும். எங்க போய் சேர்றாரோ அந்த ஊர் பேரை இலாவுக்கு பின்னால போடணும். அப்படின்னா தான் பசரால புறப்பட்டு கூஃபால போய் சேர்ந்தாருன்னு சொல்ல முடியும்.